ஐயோ, வண்டி எடுத்துட்டு போறானுவல. அவனுங்க கூறுகட்ட குக்கர் இல்ல. எங்க அம்மா சொன்ன மாதிரி நான் தான் கூறுகட்ட குக்கர். தொப்பி மண்டையே மஞ்ச முடிக்காரி இவங்க போட்டோவை அனுப்பதுக்கு பதிலா என் போட்டோவை அனுப்பி விட்டுட்டானே. ஐயோ, என்ன இப்படி கயித்துல கேட்டு தொங்க விட்டுட்டு போயிட்டானுவல. நாம சொன்ன மாதிரி காரியத்தை கச்சிதமாக முடித்து விட்டார்கள். ஐயோ, என்னை இப்ப யாரு காப்பாத்துவா? நாம தனியா போட்ட பிளானு ஃபெயிலியர் ஆயிடுச்சே. ஐயோ ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. அவ்வா அவவா அவவா அவா அவா. ஐயோ, போச்சே போச்சே. இதற்கு பெயர் தான் சொந்த செலவுல சூடிய வச்சுக்கிட்டது. போனானுங்களே இந்த ரெண்டு கூறுகிட்ட குக்கர் வண்டியை தான் தூக்கிட்டு போனானுவோ. இந்த கைத்தையாவது அவுத்து விட்டுட்டு போயிருக்கலாம்ல. ச்சே, இப்படி கைத்துல கட்டி விட்டுட்டு போயிட்டானுவல. ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்களே. கடவுளே, இந்த பக்கமா யாருமே இல்லையே. ச்சே, இந்த நாலு முடிய கூட காணலையே. ஏதாவது வாசில வாங்கி கொடுத்தாவது கைத்த அவுத்து விடலாம்னு சொன்னா நாலு முடியும் இப்ப எங்க இருக்கோ? ச்சே, நம்ம பிளான் முடியறது வரைக்குமாவது இந்த நாலு முடிக்கிட்ட சண்டை போடாம இருந்திருக்கலாம். நாலு முடிக்கிட்ட சண்டை போடாம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே. சரி, என்ன செய்ய, எல்லாம் நடந்து முடிஞ்ச கதை. இனி அதை பத்தி யோசிச்சு எந்த பிரயோஜனமும் இல்ல. ச்சே, நாம போட்ட திட்டம் மட்டும் இந்நேரம் பாஸ் ஆயிருந்துச்சுன்னா. ரமேஷ், ரமேஷ், நமக்கு என்னாச்சு?
டார்லிங், எதுக்கும் பயப்படாத டார்லிங், நான் இருக்கேன்.
ஓஹோ, டார்லிங்கா டார்லிங்.
ஆஹா, எங்கேயோ கேட்ட குரல்.
எங்கேயோ கேட்ட குரலா? தொப்பி மண்டையா, இங்க பாரு.
மேனு செல்லம், நீயா?
ஆமா தொப்பி மண்டையா, நானே, அது நானே. ஆள் வச்சு மரத்துல கயிறு கட்டி விட்டதும் நானே. பிளான் பண்ணி உங்களை கயித்துல கட்டி தூக்கினது நானே.
மேனு செல்லம்.
ஓஹோ, புது மாப்பிள்ளை சார், பாத்தீங்களா? என் தலையிலேயே தொப்பி இருக்கு. ஆமா, என்ன பார்த்து எப்படி கூப்பிட்டீங்க? மேனு செல்லம்.
ஆமா மேனு செல்லம், மேனு செல்லம்.
வாய மூடுறா விளக்கெண்ண. செல்ல மாம்ல செல்லம். கட்டின பொண்டாட்டிய விட்டுக்கிட்டு ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆயிட்ட. இப்ப என்ன பார்த்து மேனு செல்லம்னா கூப்பிடுத. அக்கா அக்கா, எங்களை காப்பாத்துங்க அக்கா. என்னது அக்காவா?
ஆமா டார்லிங், இவ உனக்கு தங்கச்சி தான், அழகான தங்கச்சி.
ஏய் தொப்பி மண்டையா, வாய மூடிரு, இல்லனா வாய பேத்துருவோம் பத்துக்க. தங்கச்சி ஆம்ல தங்கச்சி. அடியே மஞ்ச முடி, எப்படி பைக்ல என் மாப்பிள்ளை தோள்ல கைய போட்டுக்கிட்டு ஜோடியாவா போற? ஜோடியா? இப்ப ரெண்டு பேரும் ஜோடியா கைத்துல தொங்குங்க, சரியா? சக்சஸ், என்னோட பிளான் சக்சஸ்.
மேனு செல்லம், மேனு செல்லம், அத்தா மேல உனக்கு பாசமே இல்லையா?
ம், அத்தான் அத்தான் இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்தான். என்ன ரமேஷ், நாம ஜோடியா ஷாப்பிங் போலாம்னு நினைச்சா இப்படி ஜோடியா கைத்துல தொங்குவோம்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எஸ் டார்லிங், நான் கூட இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல.
நீங்க நினைக்காதத கூட நடத்தி காட்டுறவதான் இந்த மேனகா. சொல்லி அடிப்பேன் அடி, அடிச்சது நான் நெத்தி அடிதான் அடி. காலை பிடிச்சு இழுக்காதீங்க, காலை விடுங்க. ஓஹோ, எம்மாடி புது பொண்ணு. என்னக்கா, இவ்வளவு நாளா என்ன பார்த்து அக்கான்னு யாருமே கூப்பிட்டதில்ல, நீதான் முதல் முறையா என்ன அக்கான்னு கூப்பிட்டிருக்க. அக்கா அக்கா காப்பாத்துங்க அக்கா, என்ன மட்டும் என்ன மட்டும் தயவு செஞ்சு கீழே இறக்கி விட்டுருங்க அக்கா.
ஆ டார்லிங் டார்லிங் என்ன சொல்லுத? உன்னை மட்டும் காப்பாத்தணுமா?
கொஞ்சம் பேசாம இருங்க ரமேஷ். என்ன அவங்க காப்பாத்துனாங்கன்னு வச்சுக்கிடுங்க, அவங்கள நாலு அடி அடிச்சு போட்டுட்டு அப்புறம் உங்களை நான் காப்பாத்திடுவோம்ல. உன் பிளான் என்னைக்குமே சக்சஸ் ஆகாதுமா. என்னக்கா சொல்லுவீங்க? ஆமா, மைண்ட் வாய்ஸ்னு நினைச்சுக்கிட்டு கொஞ்சம் சத்தமா பேசிட்டேன். எப்படி எப்படி நான் உன்னை காப்பாத்துனா நீ என்ன அடிச்சு போட்டுக்கிட்டு உன்னுடைய வருங்கால கணவர், அதாவது என்னுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட நீ காப்பாத்திருவியா?
டார்லிங், என்னோட மேனு செல்லம் எல்லாத்தையுமே கேட்டுட்டா.
அப்படின்னா நாம இப்ப தப்பிக்க முடியாதா? தப்பிக்கவே முடியாது. ரெண்டு பேரும் இப்படியே கயித்துல தொங்கிக்கிட்டே கிடங்க. வரட்டா? யாருக்கிட்ட? பார்த்த முதல் நாளே உன்னை பார்த்த முதல் நாளே. அடியே ஷீலா, உன்னை கயித்துல தொங்க விட்டுட்டு உங்க ரெண்டு பேரையும் கயித்துல தொங்க விட்டுட்டே. வாழ்க்கை ஒரு வட்டம், இங்க ஜெயிக்கிறவன் தோப்பா, தோக்குறவன் ஜெயிப்பான். யாஹூ! இப்படி எல்லாம் நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் தான். கடைசியில அந்த வட்டத்துல நானே மாட்டிக்கிட்டேனே. ஐயோ கடவுளே, எவ்வளவு நேரமா இப்படி நான் தொங்கிக்கிட்டே கிடக்க, ஆள் அடக்கம் கூட இல்லையே என்ன காப்பாத்ததுக்கு. கடவுளே, உனக்கு ஈவு இரக்கமே இல்லையா? என்னை எப்படியாவது காப்பாத்து, யாரையாவது அனுப்பு. என்ன மைனி, வீட்ல தான் நிறைய கொடி கயிறு இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு உங்களை இந்த கயித்துல காய போட்டிருக்கு? டிங்கு, நீயா? Yeah, it's me Tinku. Tinku, Tinku, என் நிலைமைய பார்த்து உனக்கு ரொம்ப கவலையா இருக்கும். உங்களை துவைச்சு இந்த கயித்துல காய போட்டிருக்கு, அப்புறம் நான் எதுக்கு கவலைப்படணும்? ஐயோ ஐயோ டிங்கு, ஊருக்குள்ள போய் யாரையாவது கூட்டிட்டு வாயா. எதுக்கு நான் கூட்டிட்டு வரணும்? உங்களுக்கு தான் காயப்பட்டிருக்குல. ஓஹோ, நீங்க கீழ விழாம இருக்க கிளிப்பு போடணுமா? ஐயோ, இந்த டிங்கு வேற புரியாம பேசுதே. ஏ டிங்கு, என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா? மைனிய கிண்டல் தானே பண்ணணும். என்னது மைனியா? ஆமா, சின்ன பொண்ணக்கா எனக்கு அக்கா, அவங்க அக்கானா நீங்க எனக்கு மைனி தானே. ஐயோ, இந்த டிங்கு வேற நேரங்காலம் புரியாம மைனி பைனின்னு கிடக்கு. டிங்கு, மைனியாகிய நான் இப்போ ஒரு ஆபத்துல இருக்கேன். என்ன தயவு செஞ்சு காப்பாத்து. என்னது, உங்களை காப்பாத்தணுமா? ஆமா செல்லா, ரெண்டு கடத்தல்காரங்க வந்து என்ன இந்த கயித்துல கெட்டி தொங்க விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. என்ன மைனி சொல்லுவீங்க? கடத்தல்காரங்களா? ஆமா டிங்கு, அந்த கடத்தல்காரங்க என்கிட்ட இருந்து செயின் வளையல் எல்லாத்தையும் கேட்டாங்க. நான் தர மாட்டேன்னு சொன்னேனா, அதனால என்ன இப்படி கயித்துல கெட்டி தொங்க விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. ரெண்டு கையும் ரொம்ப வலிக்குது, என்ன காப்பாத்து டிங்கு. ஊருக்குள்ள போய் யாரையாவது கூட்டிட்டு வாயா. இப்ப என்ன காப்பாத்துன்னு சொல்லுவீங்களே, நீங்க சின்ன பொண்ணு அக்காவை எவ்வளவு டார்ச்சர் பண்ணினீங்க. ஐயோ, இந்த டிங்கு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சிருக்கேன். சரி, இப்ப ஆபத்துக்கு பாவம் இல்ல, எப்படியாவது சொல்லி சமாளிப்போம். டிங்கு, அது வேற ஒண்ணு இல்ல, மைனியும் சம்மந்தியும் நல்லா கிண்டல் பண்ணி விளையாடுவோம் பத்தியா, அதத்தான் நான் டார்ச்சர் பண்ணிருக்கேன்னு நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. ஓஹோ, அப்படியா? அப்ப நீங்க எனக்கு மைனி தானே? அப்ப நம்ம ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி விளையாடுவோமா? நீங்க இப்படி கயித்துலயே கட்டி இருங்க, உங்களை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருக்கு, ரொம்ப ஜாலியாவும் இருக்கு. ஆஹா, சரி, கை வலிக்குதுன்னு வேற சொல்லுவீங்க. சின்ன பொண்ணு அக்காவுக்காக உங்களை நான் காப்பாத்துவேன், சரியா? ஏன் சின்ன பொண்ணு மைனிக்காக தான் என்ன காப்பாத்துவியா? ஏன் என்ன பார்த்தா உனக்கு காப்பாத்தணும்னு தோணலையா? மைனி, இப்ப எனக்கு இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்க என்ன காப்பாத்துவீங்களா? அது அது ஆமா, காப்பாத்துவேன். மைனி, உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன காப்பாத்த மாட்டீங்க, சவ போய் தொலையட்டும்னு நினைப்பிய. ஆனா சின்ன பொண்ணு அக்கா அத்தையெல்லாம் என்ன காப்பாத்துவாங்க. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நான் உங்க வீட்டு பக்கத்துல கரண்ட்ல ஷாக் அடிச்சு கீழே விழுந்து கிடந்தனா, அப்போ யாருமே என்ன காப்பாத்த வரல. அத்தையும் சின்ன பொண்ணு அக்காவும் தான் என்ன காப்பாத்துனாங்க தெரியுமா? அதனால தான் அவங்களுக்கு நான் நன்றி உணர்ச்சியோட இருக்கேன். சரி, நீங்களும் சின்ன பொண்ணு அக்காவோட சொந்தக்காரங்க தானே, அவங்களுக்காக நான் உங்களை காப்பாத்துதேன். சரி, இது யார வேணாலும் பாராட்டிட்டு போட்டும், நம்மள காப்பாத்துனா சரிதான். கைத்த வேற ரொம்ப டைட்டா கட்டியிருக்காங்களே. அப்படிதான் டிங்கு, அப்படியே கடிச்சு கடிச்சு இந்த கயிறை அவுத்துரு. என் தலையில கொத்தி விடாத.
எப்பாடா, எப்படியோ தப்பிச்சிட்டோம். வீட்டுக்கு சீக்கிரமா எஸ்கேப் ஆயிருவோம். ம், ஞம், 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 ஞம்.
மேனகா, புரோட்டா நல்லா இருக்கா?
ஆமாண்ணே, ரொம்ப நல்லா இருக்கு. நான் சொன்ன மாதிரியே எனக்காக புரோட்டா வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டியே.
சரி, ஆசைப்பட்டு கேக்கியே, அதனாலதான் வாங்கிட்டு வந்த பாத்துக்க. சரி சாப்பிடு.
ஆ சரிண்ணே. மக்களே, மேனகா, எம்மா எம்மா, என் பிள்ளைக்கு முகமெல்லாம் அடிபட்டிருக்கு, கண்ணு முடியெல்லாம் வீங்கி போயில கிடக்கு. நம்ம பக்கத்து வீட்டு பொண்ணு தாய் மக்கா என்கிட்ட இப்ப வந்து சொன்னா, நீ எங்கேயோ கீழே விழுந்துட்டியாமா? ஆமாம்மா, சரியா சாப்பிடாம மயக்கத்துல அப்படியே தெருவுல மூஞ்சி குப்புற கீழே விழுந்துட்டேன்.
என்னது, சரியா சாப்பிடாம தெருவுல மூஞ்சி குப்புற விழுந்துட்டாளா? நம்புத மாதிரி இல்லையே.
எடி, உனக்கு இந்த நிலைமை தேவையாடி? என் பேச்ச கேட்டு நீ நல்ல பிள்ளையா நடந்திருந்தேன்னா இந்நேரம் உன் மாமியார் வீட்டுல நீ மகாராணி மாதிரி இருந்திருப்ப. இப்படி அடிபட்ட மூஞ்சியோட வாசல்ல உட்கார்ந்துகிட்டு இப்படி சாப்பிடணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தாடி? என்னம்மா செய்ய, அத நீயே சொல்லிட்டேல்ல, எல்லாம் என் தலையெழுத்து.
ஏம்மா, தங்கச்சிட்ட இப்ப எதுவும் சொல்லாதீங்க, அவன் முதல்ல சாப்பிடட்டும்.
ஆ சரி மக்கா. மக்களே சாப்பிடு மக்கா. சால்னா வேணா கூட கொஞ்சம் ஊத்தட்டா? வேண்டாமா, முதல்ல நான் இதை சாப்பிடுவேன், அதுக்கப்புறமா புரோட்டாவும் சால்னாவும் திரும்பவும் வச்சு சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஏதோ ஒரு வேண்டாத்தன வேலை நடந்த மாதிரிலாம் இருக்கு.
ம், ஞம், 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 ஞம். மெதுவா தின்னு மக்கா, அப்புறம் விக்கிக்கிட போகுது.
டிங்கு,
மக்களே டிங்கு, எங்கம்மா போன இவ்வளவு நேரம்? உனக்கு சாப்பாடை வச்சுக்கிட்டு காத்துட்டு கிடந்தேன் தெரியுமா? எங்க அம்மா எனக்கு ஒரு வாய் சோறு கூட தர மாட்டேக்கா. இந்த காக்காவுக்கு சாப்பாட்டை வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தாலாம்ல. டிங்குவை எல்லாரும் நல்லா மதிக்காவோ, ஆனா என்ன எல்லாருமா சேர்ந்து தூக்கி போட்டு மிதிக்காவோ. சின்ன பொண்ணக்கா, இதுதான் நடந்துச்சு. ஆ, பியாதியில போவா, எங்களை ஏமாத்திட்டாளே.
ஐயோ, அப்ப நம்ம வீட்ல உள்ள வண்டி?
அந்த ரெண்டு பேரும் வண்டி எடுத்துட்டு போனாங்க. ஆனா நான் பின்னாடியே அவங்கள துரத்திட்டு போய் ரெண்டு பேரையும் நல்லா கொத்து கொத்துன்னு கொத்திட்டேன்.
உம், நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு, ஓடு ராஜா. புது ஸ்கூட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு, பாடு ராஜா. சோ சோ காக்கா.
எங்க அத்தானோட வண்டிய களவாங்கிட்டு போறீங்களா?
ஆ பாஸ், என்ன பாஸ் இது? இந்த காக்கா பேசுது.
ஆமா திருடங்களா, நான் பேசுவேன். மரியாதையா வண்டி எடுத்துட்டு போய் எங்க அக்கா வீட்ல விட்டுருங்க. இல்லனா
இல்லடா என்ன பண்ணுவ? ஆ காக்கா என்ன கொத்தாத. ஆ ஐயோ காக்கா கொத்துது. ஆ என்ன கொத்தாத, என்ன கொத்தாத.
மரியாதையா எங்க அக்கா வீட்ல கொண்டு போய் இந்த வண்டியை விடுங்க.
பாஸ் பாஸ், நமக்கு இந்த வண்டியே வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், அவங்க வீட்லயே கொண்டு போய் விட்டுருவோம். என்ன கொத்தாத, என்ன அவங்க அக்கா வீட்லயே இந்த வண்டியை கொண்டு போய் விட்டுருதே.
ம், அந்த பயம் இருக்கட்டும். வண்டி எடுங்க சீக்கிரமா.
வண்டி எடுக்க எடுக்க வண்டிய. ஐயோ, பிரியாணி கிடைக்கும்னு வந்தா கடைசியில இந்த காக்கா கிட்ட எல்லாம் கொத்து பட வேண்டியதா இருக்க.
சின்ன பொண்ணக்கா, வண்டி நம்ம வீட்டு முன்னாடி தான் நிக்குது.
டிங்கு,
பியதில போவா, நம்மள ஏமாத்திட்டாளே. எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு. எடி, சால்னா ஒண்ணு வேண்டாமா? ஆமா, சால்னா வேண்டாமா, வாயிலிருந்து வர்றது அவ்வளவு புளுத்த பொய். என்னம்மா இவ்வளவு நேரமா நல்ல பாசமா தானே பேசிக்கிட்டு இருந்த, திடீர் திடீர்னு உன் சுய ரூபத்தை மாத்துத. எடி, நான் ஒண்ணும் என் சுய ரூபத்தை மாத்தலடி. ஆமா, டிங்கு சொன்னதெல்லாம் உண்மையாடி? ஆகா, இந்த டிங்கு இங்கேயும் வந்துட்டா. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மருமகனையும் அவர் கல்யாணம் பண்ண போற பொண்ணையும் கைத்த கட்டி தூக்கலாம்னு பிளான் போட்டிருப்ப.
என்னம்மா சொல்லுத?
ஆமல, இவ ஆள வச்சு என் மருமகனையும் மவளையும் கடத்ததுக்கு பாத்திருக்காள. எம்மா, டிங்கு சொல்லதெல்லாம் நம்பாத, அதெல்லாம் பொய். கடத்தல்காரங்க என்னதாம்மா கட்டி போட்டாங்க? ஏக்கா, அந்த கடத்தல்காரங்க பேசிக்கிட்டு இருந்ததையும் கேட்டேன். நீங்க அவங்களுக்கு போட்டோவை மாத்தி அனுப்பிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அதையும் நான் கேட்டேன். ஆஹா, இந்த டிங்கு போட்டு கொடுத்துட்டே. இந்த டிங்குவால என் டங்கு வர அந்த போயிரும் போலுக்க. இவ பண்ணுற வேலைக்கு இவளுக்கு புரோட்டா ஒண்ணுதான் கேடு.
திமிரு பிடிச்சவா இவ புத்தி என்னைக்கு மாறும்?
அடிக்காதம்மா. அடிக்கப்படாது டி, உன்னையெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும்.